Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். வரலட்சுமி சரத்குமார் முக்கிய வேடத்தில் நடித்து வெளிவந்திருக்கும் படம் சபரி. தெலுங்கில் எடுக்கப்பட்டு தமிழில் மொழி மாற்று படமாக வெளிவந்திருக்கிறது. இது ஒரு detectivesubject. மிக வசதிகரமான கணவன் கணேஷ் வெங்கட்ராமை கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் பிரிந்த வரலட்சுமி தனது ஐந்து வயது மகளை அழைத்து கொண்டு வேறு ஊருக்கு வருகிறார். தனக்கு ஒரு வேலை வேண்டும் என்று வேலைக்காக அலைகிறார். இது ஒரு டப்பிங் படம் என்பதால் ஆந்திரா லொக்கேஷன்ஸை தமிழகத்தின் ஊர்களாக குறிப்பிட முடியவில்லை. தனது மகளுக்கும் தனது உயிருக்கும் ஆபத்து இருப்பதை வரலட்சுமி உணர்கிறார். இன்னும் மிரட்சி ஏற்படுத்தும் விதமாக மனநல காப்பகத்திலிருந்து அங்கு இரண்டு பேரை கொலை செய்துவிட்டு வரலட்சுமியையும் குழந்தையையும் பறிக்கும் நோக்கத்தில் கொடூரமாக பின்தொடர்கிறார் மைம் கோபி. வரலட்சுமியின் டாக்டர் தோழியிடம் போகும்போதுதான் தெரிகிறது, அங்கும் தாய் மகள் போட்டோவை காண்பித்து மைம் கோபி விசாரித்துவிட்டு சென்றது. தனது பாஸின் மகளுடன் கள்ள தொடர்பில் இருக்கும் கணேஷ் வெங்கட்ராம் நடவடிக்கைகள் பிடிக்காததால் தான் அவரை பிரிகிறார் வரலட்சுமி. கணேஷ் வெங்கட்ராம் ஒரு பக்கம் குழந்தை தன்னிடம் வர வேண்டும் என்று குழந்தையை பறிக்கும் முயற்சியில் ஒரு சில முறை முயற்சிக்கிறார். மைம் கோபி ஏன் குழந்தையை கடத்த முயற்சிக்கிறார் என்பதற்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கிறது. ஒரு லாரி ஆக்சிடென்டில் மைம் கோபி இறந்து விட்டார் என்று காட்டப்படுகிறது. ஆனால் எப்படி அவர் உயிருடன் அலைந்து கொண்டிருக்கிறார், அது பேயோ என்ற சந்தேகத்தையும் ஒரு சூழ்நிலையில் ஏற்படுத்துகிறார்கள். சட்ட ரீதியாக கணேஷ் வெங்கட்ராமனிடமிருந்து வரலட்சுமிக்கு பிரிவு ஏற்படுத்தும் முயற்சியில் வேலை பார்க்கும் அட்வொகேட் இளைஞருக்கும் வரலட்சுமிக்கும் ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது. உண்மையான அக்கறையாளன் அவன் என்பதால் பரிவு காட்டுகிறான் வரலட்சுமியிடம். அவனின் அம்மா வரலட்சுமியிடம் மகனை பிரிந்துவிட சொல்லி அவர் மனதை ரொம்பவே காயப்படுத்திவிடுகிறார். வரலட்சுமி சரத்குமாருக்கு உதவி செய்வோரை எல்லாம் மைம் கோபி போட்டு தள்ளுகிறார். இறுதியில் வரலட்சுமியால் தனது குழந்தையை காப்பாற்ற முடிந்ததா? கணேஷ் வெங்கட்ராம், மைம் கோபி இரண்டு பருந்துகளிடமிருந்து இந்த சிறு பறவை தப்பிக்க முடிந்ததா என்பதை இறுதி வரை ட்விஸ்டுடன் சொல்லுகிறார் டைரக்டர். மகேந்திரநாத் கொண்டலா தயாரித்திருக்கும் சபரி படத்தை அனில் கேட்ஸ் இயக்கியிருக்கிறார். குழந்தை கிருத்திகா, சஷாங்க் மற்றும் வரலட்சுமியின் தோழியாக வந்து செத்துப்போகும் டாக்டர் வேடத்தில் நடித்த பெண்மணி மிக சிறப்பாக நடித்திருக்கின்றனர். கோபி சுந்தரின் இசை சுமார் ரகம். குழந்தையை காப்பாற்ற வரலட்சுமி சரத்குமார் படும் போராட்டங்கள் திகிலை ஏற்படுத்துகிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.